நம்ம சேனல வீடியோ போட்டோட உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வணக்க நண்பர்களே தன்னோட மனைவியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு பரமசிவன் சொல்ல ஆரம்பிச்சு இந்த ஆடி முடிஞ்ச ஒரு வருஷம் ஆகுது ஏன்னா போன வருஷம் ஆடி பெருக்குக்கு தூரி ஆடிட்டு பூ பறிக்க போனவில அதுக்கு அப்புறம் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வராரு அவர் மட்டும் கிடையாது அன்னைக்கு தான் அந்த ஊர்க்காரங்களும் பரமசிவம் பொண்டாட்டியை கடைசியாக பார்த்தது அதுக்கப்புறம் யாரும் வந்து பார்க்கவே இல்லை போகும்போது பச்சை நேர சேலை அத்தனை உற்சாகமா வந்து தெரிஞ்சா அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லுவாங்க ஆனா அடுத்த நாளே ஊர் பூராவும் தேடி பார்த்தாச்சு ஊருக்கு அக்கம் பக்கமும் தேடி பார்த்தாச்சு கொலாம் குட்ட வாக்கால் வரப்புன்னு சொல்லிட்டு எல்லா சுற்று வட்டாரத்திலையும் தேடி பார்த்தும் கிடைக்கவே இல்லை பரமசிவத்தோட வைஃபு இப்போ துளி கூட அடையாளமே கிடைக்கல புரட்டாசி வரைக்கும் பரமசிவம் முகம் வந்து தான் கிடந்தது அதுக்கப்புறம் பெருசா ஒண்ணு அலட்டிக்காத மாதிரி தெரிஞ்சிச்சு அப்பப்ப என்ன சார் இப்படி ஆயிப்போச்சு என்னங்க இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு உச்சி அப்படின்ற ஒரு வார்த்தையோட நிப்பாட்டிவார் அத்தோட சரி அதுக்கப்புறம் எதுவும் செய்யறதுல இப்போ பரமசிவத்தை உங்களுக்கு தெரியாது இல்லையா உள்ளூர் பண்ணாடி பரம்பரை பரம்பரையாக ஊருக்குள்ள நல்ல மரியாதை இருக்குது வெள்ளையின் சொல்லையுமாதான் சுத்துவாரு ஆனா வெளிச்சோழிக்காரரு எப்ப பார்த்தாலும் வெளியிலே போயிட்டு இருப்பார் வீட்டில் தங்க மாட்டாரு குளத்த பிரச்சனை வாய்க்கால் பிரச்சனை புருஷம் பொண்ணாட்டி தகராறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் விடாமல் சுத்திக்கிட்டே இருப்பாரு பஞ்சாயத்துக்கு அதுதான் அவருடைய முக்கியமான வேலையே இப்போ சுந்தராயாளுக்கு வருத்தம் இந்த சுந்தராயா வேறு யாரும் இல்ல பரம் காணாமல் காணாம போன தான் அட்டகாசமான அழகுக்காரி தெருவுல நடந்து போனாவே இருந்து ஆம்பளைங்க கண்களும் தான் பார்க்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படி ஒரு அழகான பொண்ணு அவ இப்போ கா கிலோ கொத்த சாவியாக இடுப்பில் சொருகியிருப்பாள் சொருகிய சாவியை புடைய கீழே இழுத்து லாவகத்தில் விடையோட கண்களில் சொருகும் ஆனால் ஒரு பையோட வந்து பார்த்திங்கன்னா பேச்சுவார்த்தை வச்சுக்க மாட்டான் நல்ல அருமையான பொண்ணு யாரு கூடயும் வந்து பேச்சுவார்த்தை பேசவே மாட்டான் ஊருக்குள்ளே அந்த பொண்ணுக்கு அப்படி ஒரு நல்ல மரியாதை இருக்குது முர மாதம் மொரப்பசங்க வேற குழந்தனா யாராவது மொர உள்ள ஆளுங்க வந்து கிண்டல் அடித்தா கூட வெடுக்குன்னு வந்து அந்த ஆளுங்கள்ட்ட பேசிட்டு அங்கேருந்து தூரமாக போயிடுவான் இது பரமசிவத்துக்கு நல்லாவே தெரியும் தன்னோட பொண்டாட்டி ரொம்ப ரொம்ப நல்லவ யாருகிட்டயும் எந்த வந்து தப்பான காரியத்திலும் ஈடுபட மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு பரமசிவத்துக்கு வந்து ஒரு நல்ல மரியாதை இருக்கும் தன் பொண்டாட்டி மேலேயே ஆனா இப்போ ஒரு சந்தேகம் ஒன்று ஒன்று இருக்கு என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுந்தராய வந்து காணாம போனத்துல இருந்து ஊருக்குள்ள ஒரு பேச்சு உண்டு ராமசாமி தான் அவளை கூட்டிட்டு போய் எங்கோ தங்க வச்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்றாங்க அவளுக்கும் அவருக்கும் என்ன தொடுப்பு உண்டு அப்படின்னு சொல்லி கேக்குறீங்களா இப்போ கிருஷ்ணனோட மளிகை கடைக்கு இடுப்ப ஆட்டி ஆட்டிட்டு நடக்கும்போது எதிரே நடப்பவங்க வந்து பாத்தீங்கன்னா ராமசாமியை பார்த்தா மட்டும் அருகும்புள்ள அளவுக்கு வந்து லைட்டா அந்த பொண்ணு சிரிக்கும் மற்ற யாரை பார்த்தாலும் சிரிக்காது அதனால தான் இந்த சந்தேகமே வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் உள்ளவங்க எல்லாருமே நினைக்கிறாங்க ஆனால் இப்படி நாட்கள் நகர நகர ஊருக்குள்ளே வேற மாதிரி பேச்சு ஆயிடுச்சு இதனால பரமசிவம் காதும்படி ஆனால் யாரும் பேச மாட்டாங்க இப்போ ராமசாமியை பற்றி உங்களுக்கு தெரியுமா ராமசாமி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாவே அந்த ஊருக்குள்ளே அப்படி ஒரு மரியாதை இருக்கும் ஏன்னா இங்க அந்த ராமசாமியோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நிலச்சிருக்கும் எல்லாரும் ராமசாமி மேல அப்படி ஒரு நம்பிக்கையும் மரியாதையும் வச்சு ராமசாமிய பார்த்தாலே கையெடுத்து கும்பிட்டு நீங்களா வாங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா மரியாதை கொடுப்பாங்க அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல மனுஷன் இப்போ ராமசாமிக்கு கல்யாணம் ஆகவே இல்லை நாற்பது வயசு போச்சு நம்ம ராமசாமி இப்போ வந்து பாத்தீங்கன்னா தனிக்கட்டை தான் கேரளா பக்கமா போனால செவ செவன் ஒரு புள்ளைய கட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில புரோக்கர் வந்து பாத்தீங்கன்னா சொல்லி பார்த்தாங்க ஆனா ராமசாமி அதுக்கு ஒத்துக்கவே இல்லை கருப்போ எழுப்போ ஏன் சாதியில் தான் வந்து நான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு ஆன வரைக்கும் சொல்லி பார்த்தாங்க மனுஷன் அசரை கூட இல்ல எத்தனை நாளைக்கு தான் வந்து தொங்குவாங்க இப்பெல்லாம் அவர் திருமணத்தை பத்தி யாருமே பேசுறது கிடையாது ராமசாமி சட்டை போடாம தான் பாதி நாள் திரிவாரு திலத்த வேப்ப மரத்தை குறுக்க அறுத்தது மாதிரியான நெஞ்சு களை இருந்து பாத்தி கட்டுற வரைக்கும் அத்தனை வேலை செய்யும் இழுத்து போட்டு செஞ்சதுல எக்கு தப்பா வளர்ந்து கிடக்குது போல குழந்தையா முறை பெண்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தெருவுல பார்க்கும் போதெல்லாம் எதையாவது சொல்லி சொல்லுவாங்க துணித்தப்புற கல்லக்கானோம் மச்சானம் மல்லாக்க போட்டு நாலு தப்பு தப்பானும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆனா அதுக்கு யார் வேணா என்ன வேணாலும் பேசுங்க நானா அதுக்கெல்லாம் மசீர ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு யாரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏறெடுத்து கூட பார்க்காத ஒரு மனுஷன் எத்தனை பொண்ணுங்க கலைச்சாலும் அந்த பொண்ணுங்களையும் வந்து ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டாப்பு இப்படி ஒரு நல்ல ராமசாமிக்கும் அதே மாதிரி நம்ம பரமசிவத்தோட பொண்டாட்டிக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்குள்ளே அந்த பேச்சு வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் முன்னாடியே ஏற்கனவே சொல்லியிருப்பேன் அதாவது எல்லாத்துக்கிட்டையும் எடுக்குன்னு சொல்லி பேசுகிற நம்ம ராமசாமியோட மனை பரமசிவத்தோட மனைவி ராமசாமியை பார்த்தா மட்டும் லைட்டாக வந்து எக்கப்பட்ட சிரிப்பாக அந்த ஒரு சிரிப்பு தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தப்பு தப்புக்கொணை கூட பேசிக்கிட்டு இருந்தாங்க ஆனால் உண்மையிலுமே இவங்க ரெண்டு பேருமே நல்ல ஒரு நினச்ச நினைப்ப வந்து கொண்டவங்க தான் இப்போது ராமசாமி கேரக்டரும் அவரை பார்க்கும்போது சுந்தராவோட கேரக்டரும் அந்த சிரிப்புக்கும் ஊருக்குள்ளே சுற்றி வதந்திக்கு பெட்ரோல் ஊத்திச்சு இந்த வதந்தியில் எத்தனை தூரம் உண்மை இருக்குதுன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் யாருக்கும் தெரியல போறாமக்காரங்க கூட கிளப்பிக்கிட்டு இருக்கலாம் ஆனால் நெருப்பில்லாமல் புகையுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்கல்வி கேட்டால் அதுக்கு என்கிட்ட பதில் கிடையாது இந்த சேதி பரமசிவன் காதுக்கு போனதா தெரியல அப்படித்தான் மற்றவங்க நினச்சிக்கிட்டு இருந்தாங்க ஆனா அவர் அவ்வளவு சாதாரணமா அந்த விஷயத்த விடமாட்டார் விவகாரம் இப்படி போயிட்டு இருக்கும் போதுதான் சுந்தராயா காணாம போனது நடந்தது இப்போ அடுத்தடுத்த நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பரமசிவத்திட்ட துக்கம் விசாரிக்க வந்தவங்களோட சேர்ந்து ராமசாமியும் வந்திருந்தாரு மத்தபடி ராமசாமி பெருசா ஒண்ணு அலட்டிக்கல சுந்தராயா குன்னத்தூர்ல கார வீட்டுல குடி இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அந்தியூர்ல செங்கல் சூழல்ல இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க ஆனா யாரு அதை பாக்கல இதெல்லாம் காத்து வந்த செய்தி தான் ஊருக்குள்ள செய்தி தாறு வந்த வேகத்துல பரவுது அதுக்கு காரணமும் இருக்குது போன வருஷம் மழை பொஞ்சுது அதனால் ஊருக்குள்ளே ஒரு வருஷம் விவசாயமே இல்லை வறண்டு கிடந்த வாய்க்கலுக்கு சுந்தராயா விவகாரம் தான் வெத்தலை பார்க்கா மாறி இருந்தது தின்னைக்கு தின்ன உக்காந்துக்கிட்டு சுந்தராயா அங்கே போயிட்டா அவனை திருப்பிட்டா இவனையும் திருப்பிட்டான்னு சொல்லி பேச்சே தான் அடிபட்டுக்கிட்டு இருந்தது முக்கியமாக ராமசாமியை குறிய வச்சு தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க ஆனால் இவங்க ரெண்டு பேருமே நல்லவங்க அப்படின்றது ஊர் மக்களுக்கும் தெரியும் இப்படி இருந்தும் வந்து அந்த புகைச்சலை ஆரம்பிச்சு விட்டு இன்னைக்கு கொழுந்து விட்டு எரிஞ்சிக்கிட்டு இருக்குது என்னதான் வறட்சி வந்தாலும் சில்லாங்காட்டு கிணத்துல மட்டும் தண்ணி வற்றியதே இல்லை அது பாலு நூறு அடி ஆழம் இருக்கும் எட்டி பார்க்க கூட வந்து பயப்படுவாங்க போன வருஷம் அப்படித்தான் கிணத்துல தண்ணி இருந்துச்சு ஆனா பரமசிவம் விவசாயம் செய்யல பொண்டாட்டி போன துக்கம் ஒரு பக்கம் என்ன ஆனா ஊரே காஞ்சி கிடக்குது எனக்கு மட்டும் என்ன வெல்லாம வேண்டுதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு அதனால அவர் தோட்டமும் குறையாதான் கிடந்தது ஆனா இந்த வருஷம் நிலம மாறிடுச்சு நல்ல மழை பவானிசாகர் சாகர் நீர் நீர்மட்டம் ஐம்பது அடியை தாண்டி வச்சுச்சான் தடப்பள்ளியில பாசனத்துக்குன்னு சொல்லி தண்ணியை திறந்து விட்டுருக்காங்க ஊருக்குள்ள எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம் ராமசாமி மொத விவசாயம் செய்யறாரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அதுதான் வழக்கமும் கூட விடிஞ்சு முடியாமலும் கோணத்தை கட்டிக்கிட்டு சேரோட வயல்ல இறங்குவார் ஆனா இந்த முறை ஆளை காணும் ஒரு நாள் ரெண்டு நாள் ஆச்சு அவர் வயல்ல மட்டும் காஞ்சி கிடந்தது முடிவு செஞ்சுட்டாங்க சுந்தராயோடு கம்பி நீட்டிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வெளிப்படையா பேச ஆரம்பிச்சிட்டாங்க இப்படி போயிட்டு இருக்கும் பரமசிவம் தன்னோட வீட்டுக்குள்ள அந்த பழைய நினைவை நினைச்சு பாக்குறாரு சோ உண்மை இதுதான் என்ன நடந்துச்சு சுந்தரையா காணாம போனாலா இல்ல ராமசாமி தான் ஈத்துட்டு போனானா எல்லா உண்மையும் இந்த இப்போ வந்து தெரிஞ்சுக்குவீங்க இப்போ நம்ம பரமசிவம் யோசிச்சு பாக்குறாப்புல சுந்தரையா காணாம போனதுக்கு முந்தின வாரம் தூக்கு வாராம பொருண்டு படுத்துக்கிட்டு இருந்தாப்ல பரமசிவம் அப்ப வீட்டுக்குள்ள சுந்தரையா இல்லாத கவனிச்சிடுறாரு சுந்தரையா தூங்கிட்டு இருந்தா ஆனா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவ இல்லையே எங்க போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வழக்கமா பரமசிவத்துக்கு அத்தனை சாமர்த்தியமா தூக்கம் வராது இடியோ இறங்குனாலும் அசையாம கிடப்பாரு அதுதான் சுந்தர வசதியா போயிடுச்சு ராமசாமிய தொண்டுப்பட்டிக்கு வர சொல்லிடுவா போல காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பூனை குட்டி கணக்கா உள்ள வந்து படுத்துக்குவா அன்னைக்கும் ஒரு நாள் இல்லாத திருநாளா பரமசிவம் எதுக்கோ எழுந்திருச்சுட்டாரு நல்லா மரக்கட்ட மாதிரி படுத்து தூங்குவாரு அன்னைக்குன்னு பார்த்து எழுந்திருச்சு எங்க சுந்தராயாவை காணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள தேடி ஒரு சம்மா சமையல் அறையில் போய் பார்க்கும்போது அந்த தொண்டுப்பட்டில படல் அசைஞ்சுகிட்டு இருந்தது ஏதோ நடக்குதுன்னு சொல்லி மோப்பு முடிச்சு தான் அங்க போய் நடந்துட்டு இருக்கிறத பார்த்த உடனே சம்மா கோவம் வந்துருச்சு கால் மணி நேரத்துக்கு அப்புறம் ராமசாமி நிதானமா வேட்டையை சரி செஞ்சவாரு வெளியில போனாரு தொண்டுப்பட்டிக்கு வெளியே வந்தவன் பார்த்தீங்கன்னா சுந்தரையா இழுத்து ஒரு முத்தம் கொடுத்து விட்டு போனான் அப்படின்னு சொல்லிட்டு பரமசிவத்துக்கு கால் நடுங்கி போயிடுச்சு அப்படியே அதுக்கப்புறம் சேலையை சரி செஞ்சுக்கிட்டு எடுத்து சுருட்டிக்கிட்டு சுந்தரையா வாயின் நிறைய சிரிப்போட வெக்கத்தோட வீட்டுக்குள்ளே வந்து எதுவும் தெரியாத மாதிரி படுத்துக்கிட்டான் தான் காணாமல் போனது நடந்துச்சு காணாமல் போனவெல்லாம் போகல அவள் என்ன நடந்துச்சு அப்படின்னா அன்னைக்கு பூப்பறிக்கு போயிட்டு தான் ஊருக்குள்ளே வந்துக்கிட்டு இருந்தா ஊரே ஒன்றா வரும்போது இவன் மட்டும் தனியாக வர்றா பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பரமசிவத்துக்கு செம்ம கோவம் ராமசாமி கூட சுற்றி திரிஞ்சுட்டு என்னை ஏமாத்திட்டு இருக்கல்ல உன்னை நான் சும்மா விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டு படுத்து தூங்கிட்டு இருந்த மேலே குறவல மீது காலை வச்சு மிதிச்சு கொண்டுட்டார் பரமசிவம் இப்போது அவர் மிதித்த மிதியில அவளால் பெருசாக ஒண்ணு கத்த முடியல அதுக்கப்புறம் அவள் செத்தே போயிட்டா அப்படியே கத்தினாலும் தோ வெளியில வீடு இருப்பதால் விளையாட்களுக்கு காதில் விழுறதுக்கு வாய்ப்பே இல்லை இப்போ பரமசிவம் மிதிச்ச மிதியில அதுக்கப்புறம் செத்து போகும்போது அதுக்கப்புறம் அவளை என்ன பண்ணிட்டாங்கன்னா துணி கிணி எல்லாத்தையும் உருவிட்டு நிர்வாணமாக்கி ஒரு மூட்டையில சுத்தி அந்த குடம்ப தூக்கி கொண்டு போயிட்டு நான் ஏற்கனவே சொன்ன பாத்தீங்களா அந்த பாலணிஞ்ச கிணறு அந்த பாலாஞ்ச கிணத்துக்குள்ள கல்லோட சேர்த்து அவளை நைலான் கயிறில் கட்டி உள்ள உருட்டி விட்டுறாரு பரமசிவம் இப்போ தள்ளி விடும்போது கொஞ்சம் அழுகையும் வருது எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தோம் நம்ம நம்பிக்கையை எல்லாமே வீணாக்கிற மாதிரி இப்படி பண்ணிட்டாலே ஊருக்குள்ளேயும் நல்ல பேர் இருந்தது என்கிட்டயும் நல்ல பேர் இருந்தது ஆனா யாருக்கு தெரியாத இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கே வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு கொன்னுட்டாப்ல இப்போ ஒரு வருஷம் ஆச்சு இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ராமசாமியை காணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம் இல்லையா வயல்வெளியில் அவர் தான் முன்னே இறங்கி வேவா பார்ப்பாரு ஆனால் இன்னைக்கு ராமசாமியோட வயல் வந்து காஞ்சி போய் கிடக்குது அவருடைய வயலில் வந்து யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராமசாமியும் அதே கணத்துல தான் இப்போ ஒரு வாரமாக கடந்துகிட்டு இருக்காப்புல இப்போ புரிஞ்சிருக்கோம் ராமசாமியும் ஆளை காணும் சுந்தராயாவும் ஆளை காணும் பரமசிவம் மட்டும்தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நடந்தது இதுதான் ஸோ வாழ்க்கையில் தப்பு செய்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே தெரியாமல் இருக்காது பல நாள் திருட ஒரு நாள் மாட்டுவோம் அப்படின்றதுக்கு இந்த ஸ்டோரி ஒரு உதாரணமாக இருக்கும் கண்டிப்பாக நீங்களும் இதை புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அதனால் தப்பு செஞ்சிங்க அப்படின்னா என்றைக்காவது ஒரு நாள் மாட்டியே தீருவீங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்